எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை. வெள்ளாடு இன்னைக்கு ஃபுல்லா வெள்ளாடு, கொடியாடு, வேலியாடு. கொடியாடு குட்டிகள், பொடி பொடி குட்டிகள். கன்னி ஆடுகள். கருத்த ஆடுகள் ஃபுல்லா கருப்பு. அண்ணா வணக்கம், வணக்கம். வினோஸ் மோட், Srinivasan, Meena, good morning. Ayyappan, Safi Aqua, Ayyappan, இனிய காலை வணக்கம். வெயில், சரியான வெயில். ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வாங்கிட்டு போறாங்க வியாபாரிகள். கன்னி ஆட்டு கிடா. நல்ல குட்டி. Good morning. அண்ணா, விலை எப்படி அண்ணாச்சி, விலை? கையில பிடிங்க. மைக்கில் பேசினாதான் கேட்கும்.
விலை 25 சொல்ல.
மூணு குட்டி சேர்த்தா?
ஆமாண்ணே.
மூணு கிடாவா?
மூணு கிடா.
கிடா குட்டி.
ஆ.
எவ்வளவு கேக்குறாங்க?
23,500 கேக்குறாங்க.
500 ரூபா தர்க்கத்துல கொடுத்துடலாமா? 500 ரூபா முன்ன பின்ன தானே? ஒரு ஆள் விட்டு விட்டு முடிச்சிடலாம்.
அதான் கொடுத்துடலாம்.
போயிரும்.
ஆ, போயிடும்.
8 ரூபா தானே மதிப்பு இன்னைக்கு?
விலை இல்ல, விலை விழுகல.
ஏன் நல்லா இப்ப பெருசா இருக்க?
அது கட்டுறேன், கலட்டிடுச்சு.
கலந்துட்டா? ஏய், அந்த குட்டி கலந்துட்டு.
குட்டி தான் 12 ரூபா குட்டியை 9 ரூபாய்க்கு கேக்குறாங்க. நாங்க என்ன செய்ய?
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயிங்க.
விவசாயி. அதான் கேட்டேன், எவ்வளவு குறைச்சு குடிக்கிய?
ஆ.
வியாபாரி தான் ஏத்தி வித்துருவாங்க.
போய் ஆடு அவுக்கற. சரி, இரு, வர்ற வேலைக்கு தள்ளி விட்டு போகல இருக்கா. ஆ.
மூவெட்டு 24, அதான் இன்னைக்குள்ள. ஏன்னா வளர்ப்புக்கு ஆகுமா? வளர்ப்புக்கு?
பச்சை குட்டிங்கண்ணே.
ஆ.
இளங்குட்டி தானே?
பல்லு பல்லு 3 கிடாய்.
அப்படியா? நீங்க போய் சொல்ல சொல்ல. சரி சரி, அது எத்தனை மாசம் குட்டிகள் எல்லாம்?
இது 6 மாத்த குட்டினே, 6 மாசம் தான்.
உங்ககிட்டே பிறந்த குட்டி தானே? அங்கேயே பிறந்து அங்கேயே
வீட்டுல வளர்ந்தது.
வீட்டுல உள்ளதான்.
அது எங்கள்கிட்ட இங்கனக்குள்ள 5 ரூபாய்க்கு 6 ரூபாய்க்கு வாங்கி போய் அங்க போய் 8 ரூபா 9 ரூபாய்க்கு வித்துட்டு போயிடுறாங்க.
இப்போ உங்ககிட்ட 8 ரூபாய்க்கு வாங்கினா 10 ரூபாய் வித்துருவாங்க.
ஆமா, எங்கள்கிட்ட 5-6 ரூபாய்க்கு வாங்கி போய் 7,000 ரூபாய்க்கு வித்துட்டாங்க.
இங்கனே மாத்திட்டாங்களா?
ஆமா,
ஆனா உங்களால விற்க முடியலையே ஐயா.
அது பூரா வியாபாரி வியாபாரி தான் வந்து கேட்கற கஸ்டமர் மாதிரி.
புரோக்கர் கமிஷன் கொடுக்கலாம்ல, ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுக்கலாம்ல, கொடுத்து விற்கலாம்ல.
புரோக்கர் யாருன்னே தெரியல.
இல்ல வேற வழி இல்ல, சந்தையில வந்து புரோக்கர் கமிஷன் கொடுத்தாதான் ஒப்பேருது, இல்லைன்னா ஒப்பேறல. இல்லாட்டா இது குட்டி நோயுள்ள குட்டின்னு சொல்லி முடிச்சிருவாங்க.
அவங்க தான் விவசாயி மாதிரி அவங்க தான் வந்து கேட்டதும் கடைசியில பார்த்தா வித்துக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை.
6, 10, 20 ஆடு.
ஆட்டு ஆமா ஆமா, நம்மளுக்கு ஒண்ணு இதுக்கு முதல் போட்டு வாங்கிட்டு வரல இல்லை ஒன்றும்.
ஓ, விற்கலன்னா கொண்டு போயிருவீங்க. கண்டிப்பா விற்கணும்னு கிடையாது.
ஆமா,
என்ன காரணத்துக்கு இப்ப விற்க கொண்டு வந்திருக்கீங்க? ஆக்சுவலா
சும்மா மழை காலம் ஆயிடுச்சு.
விதப்பு இருக்கும்,
ஆமா, வெள்ளாமைக்கு நம்மளுக்கு இடைஞ்சலா இருக்கும். கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னா வேலை காட்டு வேலை பார்க்க சேர்த்து.
வெள்ளாமைக்கு காசும் தேவை.
ஆமா, அதுக்காக.
ஒரு குட்டி 8 ரூபா தானே?
ஆமா, 8 ரூபா தான் ரேட்டு உள்ளது. அதை வாங்குறதுக்கு ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இதோட இது இல்ல, தாய் தோப்பெல்லாம் எப்படி இருக்கும்? நல்ல பருவட்டு
பெரிய பெரிய ஆடுங்கண்ணே, பெரிய பெரிய ஆடு, நல்ல நட்டு போக்கான ஆடு.
நல்ல.
இந்த குட்டியில பார்த்தாலே தெரியுமில.
எந்த ஊர்?
நாங்க தெற்குநத்தம், விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் தெற்கு நத்தம்.
ஆமா, தூத்துக்குடி மாவட்டமும் விருதுநகர் மாவட்டம் லாஸ்ட் நாங்க.
சரி, அங்க விருதுநகர் மாவட்டத்துல நிறைய சந்தைகள் இருக்கும்ல, அதை விட்டுட்டு இங்க வந்திருக்கீங்களா?
அருப்புக்கோட்டை இருக்கு.
அங்க விற்க முடியாதா?
அருப்புக்கோட்டை அங்க போகல, நாங்க என்னைக்கு போனது கிடையாது. இங்க தான் இந்த உங்க யூடியூப் இதுகளை பார்த்துக்கிட்டு இருப்போம், அந்த பார்த்துட்டு வர்றது.
சரி, யாரும் கேட்டா கொடுக்கலாமா? உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களா?
கொடுத்துடலாண்ணே.
அப்போ அதுல சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க.
இந்த சொல்றேன். 85 24 05 57 17.
ஓகே, இன்னொரு டைம் சொல்லுங்க.
25 85 24 05 57 17.
ம் விருதுநகர் மாவட்டம் தெற்கு நத்தம், விவசாயி.
தெற்கு நத்தம். ஆமாம், விவசாயி
சரி, இதே மாதிரி குட்டிகள் கொண்டு கிடைக்கும்.
கிடைக்கும். நீ அங்கே கொண்டு வந்தால் உங்களுக்கே போன் அடிக்கிறோம்.
சரி சரி, அந்த நம்பர்ல யாராவது கால் பண்ணுவாங்க, கேட்டா கொடுங்க.
சரிண்ணே, ரொம்ப நன்றி. சரி.
ஓகே, ஆடுகள் எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. எல்லாம் வியாபாரிகள் தான்.
இதை எடுக்க மாட்டாங்க. ஒன்லி புளியம்போர் கரும்போர்.
வணக்கம் புதுக்கோட்டை மணிகண்டன். நான் இன்றைய விலை நேரம் எப்படி இருக்கு? மீடியமா இருக்கு, விலை மீடியமா இருக்கு.
எந்த ஊர்?
நம்ம திருநெல்வேலி. குட்டி இருக்கா? வாங்க. அப்படியா? லைவ் லைவ் அப்படியே பார்க்கலாம் செல்ல. சரி தம்பி, எது உங்களுக்கு உள்ளது?
இதான் எங்களுக்குள்ளது.
இது எல்லாம் உங்களுக்கு உள்ளதுதான்.
ஆமா.
இங்க வாங்க, அந்த சைடு வாங்க. எந்த ஊர்ல உள்ளது எல்லாம்? எந்த ஊருமா? அட்ரஸ்?
இது சிவனந்தபுரம்.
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 தூத்துக்குடி மாவட்டம் தானா?
இது விருதுநகர் மாவட்டம்.
ஓகே, விருதுநகர் மாவட்டம் சிவனணைந்தபுரமா?
ஆமா.
ஓகே, எப்போ கொண்டு வந்தீங்க இது செம்மறிலாம்?
இது நேற்று ஒரு 2 மணிக்கு கொண்டு வந்தோம்.
மத்தியானம்.
மத்தியானம்.
செம்மறி வியாபாரம் எப்படி சரியில்லையா நேத்து?
இந்த வாரம் சுமாராக தான் போயிட்டு இருக்கு.
வரத்து ரொம்பயோ?
வரத்து கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் வியாபாரிகள் வரல.
எவ்வளவு சொல்றீங்க இது சொல்ற விலை?
சோடி 25,000 சொல்றோம்.
அவ்வளவுதானா?
ஆமா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு ஒரு 20 கிலோ கிட்ட விழுவும். 20 கிலோ விழுவும். 20 22 கிலோ.
உயிரிடையா கறியா?
கறி மட்டும் 20 கிலோ விழுவும்.
15 கிலோ வாங்கினா லாபம் தான்.
15, 18 கிலோ விழுவும்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நாங்கள் விவசாயி. விவசாயி தான்.
விவசாயி. சொந்த குட்டியா?
சொந்த குட்டி, சொந்த குட்டி.
என்ன காரணத்துக்காக கொண்டு வந்திருக்கீங்க சொந்த குட்டினா?
இது எங்களுக்கு வந்து ஒரு 400 ஆடு இருக்கு.
ஓ,
அதனால ஒரு 100 ஆடுக்கு கழிச்சிடலாம்னு கழிக்கிறோம்.
விருதுநகர் மாவட்டத்துல நிறைய மயிலம்பாடி தானே வளர்க்காங்க இல்லையா?
எல்லாம் மயிலம்பாடி நம்ம நாட்டாடு வளர்க்கணும்னு ஒரு விருப்பம்.
யாரு கேட்டா கொடுக்கலாம்.
யார் கேட்டாலும் கொடுக்கலாம்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
82 20 51 48 07.
ஜோடி 25 தான் சொல்லுவாங்க.
ஜோடி 25.
ஓகே, 15 கிலோ கறி இருக்கும். அனுசரிச்சு கொடுப்பாங்க. யார் வேணா வாங்கிக்கலாம்.
வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம்.
விருதுநகர் வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இன்னும் செட்டில் வேற ஒரு 70 குட்டி இருக்கு.
கிடா குட்டியா?
ஆமாம், கடா குட்டி.
எத்தனை மாசம் குட்டிகள்?
எல்லாம் 2 பல்லு தரத்துல நிக்கி.
2 பல்லு. இந்த வருஷம் செம்மறி வந்து தீபாவளிக்கு அப்புறம் தான் விலை கூடும்னு நினைக்கிறேன்.
ஆடு ஒரு 400 ஆடு. ஆமாம், ஏதோ இன்னும் ஓணம் பண்டிகை ஏதோ வர்றது இல்லை, அதில் தான் கூடும்.
ஆமா, குட்டிகள் அவ்வளவு அங்கங்க அப்படியே தேங்கிலாம் நிக்குது விற்காம.
பக்ரீத்து ஓணம் பண்டிகை இது தான் அது கொஞ்சம் மார்க்கெட்டு. இப்போ நேரம் வந்து கறி ரேட்டு தான்.
பக்ரீத்துக்கு இந்த வருஷம் ஒழுங்கா வியாபாரம் இல்லை, அவ்வளவுதானே?
இல்லை இல்லை, இந்த வட்டம் அவ்வளோ வியாபாரம் இல்லை.
இல்ல,
எல்லாருமே படித்தவங்க எல்லாருமே இதில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயம் பார்க்குறோம் எல்லாருமே இருக்கிற பிஏ பிஎஸ்சி முடிச்ச வாத்தியார்கள் முதல்ல கொண்டு இன்ஜினியர் முதல்ல கொண்டு எல்லாருமே ஆட்டில் தான் இருக்காங்க.
எல்லாரும் ஆடு வளர்ப்புல இறங்கிட்டாங்க. 500 குட்டி 1000 குட்டியில வளர்க்காங்க.
மாடு கூட லாபம் கிடையாது. இன்னைக்கு தவிடு பிண்ணாக்கு பருத்தி விலை ஏறி போச்சு விலை.
ஆடுதான்
அதனால இன்னைக்கு எல்லாருமே ஆடு.
எல்லாரும் ஆடுக்கு வந்துட்டாங்க. இனிமே போட்டி ரொம்ப இருக்கும் ஆடு வளர்ப்புல வருங்காலத்துல.
ஆமா, இன்னைக்கு வியாபாரி அவ்வளோ வரல செம்பரி.
என்ன அதான் பிரச்சனை.
அதான்.
இது எவ்வளவு அண்ணாச்சி இது விலை?
இது யாருக்குள்ளது?
இது நமக்குள்ளதான்.
அப்படியா? எவ்வளவு அண்ணாச்சி இது வேலை?
அதான் நான் ஒரு 25 சொல்றேன், 24 வந்து கூட கொடுக்குற மாதிரி.
ஜோடி ஜோடி.
ஜோடி
இதுவும் அதே ரேஞ்சு தானா? 12 13 தானா?
ஆமா, ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா.
ஒரிஜினல் பொட்டு நாடு.
அப்படியா? நீங்க அந்த குட்டியெல்லாம் எங்க வாங்குனது, எங்க வாங்கி சேர்த்தீங்க ஒண்ணுனா?
இதெல்லாம் நாங்க வெம்பூர்னு சொல்லி இந்த ஆடு வர்க்கத்துல நாங்க வந்து.
ஓ, நல்ல வர்க்கமா வச்சிருக்காரு. அங்க போய் வாங்குனீங்க?
ஆமா, இது நாங்க ஒரு 7-8 வருஷமா வச்சிருக்கோம்.
ஓ, சரி சரி சரி.
அதுல உள்ள குட்டியில மட்டும் கழிக்கிறோம். பொட்டை குட்டியை வச்சுக்கிறோம், கிடா குட்டியில மட்டும் கழிப்போம்.
ஆ ஆ
வருஷத்துக்கு எப்படி ஒரு 200 குட்டி கழிப்போம்.
இன்னைக்கு ஒழுங்கா கேட்கலையா? சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
அண்ணன்ட்ட இது கொடுங்க தம்பி, அதுல பேசுங்க. வாரேன், நான் போயிட்டு வாரேன்.
எந்த டிவி இது?
Tamil Vivasayi. ஆமா, ஆடுகள் ஒரு ஆடு ரெண்டு குட்டி. எப்படி எனக்கு வேலை முடிச்சு சொல்லுங்க.
16 ரூபா சொன்னேன்.
கையில அப்படியே ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, அருமையான குட்டி, அழகா இருக்கு.
ஆ
பால் ஒர்க்கு எப்படி கிடச்சி?
16 ரூபா சொன்னேன்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு நிலவரம்?
15 அவன் கேட்கறது 14 கேட்குறாங்க. 15னா கொடுத்துருவேன்.
15 எதிர்பார்க்கீங்கன்னா இன்னைக்கு வியாபாரம் சுமார் தான் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், வியாபாரம் டல்லு தான்.
டல்லு தானே?
ஆமாம்,
குட்டிகள் ரெண்டு என்ன குட்டி?
ரெண்டு போட்ட குட்டி, ரெண்டு போட்ட குட்டி.
பொட்டை குட்டி. வர்க்கம் நல்ல வர்க்கம் தானா?
ஆ நல்லா இருக்கும்ண்ணா.
கிட்டா நல்ல கிடாய் கொடுத்துருக்கும் போலுக்க.
ஆ கலர், ஒரு கலர் குட்டி ரெண்டும்.
ஒரு புளியம்போர் இருக்கா, கலர் குட்டியா இருக்குதே.
ம்
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எல்லாத்தையும்
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வச்சுச்சு?
6 உருப்படி கொண்டு வந்தேன். 4 வித்துருக்கா, 2 சுத்து.
அது எவ்வளவு சொல்றீங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இது.
அது 17 ரூபா சொன்னேன். ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
அதுல 15 ரூபா எதிர்பார்க்கீங்க.
இல்லை, அது கூட வரும். அது 17 ரூபா வரும்.
அப்படியா? 17 ரூபா வரும். சரி, நல்ல வர்க்கங்கள். இது கொஞ்சம் என்ன காரணம் இது 2000 ரூபா கூட? சைஸ் பெருசா?
இது கொஞ்சம் கட்டை, இது கொஞ்சம் ஆடு நெட்டு.
ஓ, நீள வாழை நல்லா இருக்குண்ணே.
ஆமாம். ஆ
இதோட பால் வர்க்கமும் கூட, வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம், பாருங்கண்ணா,
17 சொல்றாங்க. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு.
ம் ஆமாம், பல் சேர்ந்துருச்சு.
சேர்ந்துட்டுன்னா மண்ணை பாக்குறாங்க, கண்ணை பாக்குறாங்க. ஓகே, சரி, ரொம்ப நன்றி அண்ணா. லைவ் பட்டியலா நீங்க?
இல்ல, லைவ் போல விருப்பம் இல்லை.
ஏன் யாரு எல்லாம் எல்லோ டாலரா இருக்குண்டா?
எதனையும் விற்கலாமே.
அது கொஞ்சம் விசாரிச்சுட்டு தான் பார்க்கணும். நாளைக்கு ஏதோ சேனலுக்கு டவுட் வந்து.
சரி. ஓ சரி சரி சரி. வாங்க வாங்க. வாங்கிருக்கீங்களா? நீங்க வண்டியில இருக்கா? வண்டி எங்க இருக்கு? அங்கேயா? சரி, முடிச்சுட்டு வாரேன். சிறந்த கிடா குட்டிகள் எல்லாம் கிடா. எட்டயபுரம் நயங்கிடா கிடா வியாபாரிகள். அது எல்லாம் ஆடு. 10,000, 12,000, 13,000 மதிப்புள்ள ஆடுகள். தரமான ஆடுகள். ஊர்ல எல்லாம் புளியம்பூர், கரும்பூர், ஒரிஜினல் எட்டயபுரம் ஆடுகள். சூப்பர் சூப்பர் ஆடுகள். வாங்க, தரமான ஆடுகள், பேர் சொல்லும் ஆடுகள் நல்லா இருக்கு. ஒரிஜினல் எட்டயபுரம் ஆடுகள். எட்டயபுரம் ஆடுகள் கொஞ்சம் கிராஸ் தான், ரொம்ப சூப்பராலாம் இல்லை, மீடியமா இருக்கு. சில ஆடுகள் நான் நெஞ்சு வருதுக்கு இருக்கும். நல்லா இருக்கும். எந்த ஊர் அண்ணாச்சி? ஒரு வார்த்தை பேசுங்க.
உடன்குடி.
எந்த ஊரு?
உடன்குடி.
உடன்குடி. கிடா குட்டி வாங்க வந்தீங்களா?
கிடாக்குட்டி வாங்கியிருக்கு, வண்டியில இருக்கு.
எங்க இருக்குது? எத்தனை மாசம் குட்டிகள்?
6 மாசம் 4 மாசம்.
பண்ணை மாதிரி வச்சிருக்கீங்களோ?
ஆமா, பண்ண மாதிரி வச்சிருக்கேன்.
எத்தனை குட்டி கிடக்கு பண்ணையில?
இல்லை, இப்போ எல்லாம் இருந்தாலும் கொடுத்தாச்சு, மறுபடியும் சேர்க்கிறேன்.
அடுத்த பக்ரீத்துக்கு
பக்ரீத்துக்குன்றல எதுக்குனாலும் கொடுப்போம், வளர்த்துட்டே இருப்போம்.
வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. பக்ரீத் ஸ்பெஷலா வைப்பீங்களா இல்லையா?
இல்லை, அப்படி ஒன்றும் வைக்கல. இப்போ ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது.
எப்படி இருக்கு வளர்ப்பு? ஆடு வளர்ப்பு எப்படி இருக்கு? இதை பாக்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த தொழில உள்ள வரலாமா, ஜெயிக்கலாமா?
தாராளமாக வரலாம்.
ஆரம்ப நிலை எப்படி இருக்கு? ஆரம்ப நிலை ரொம்ப கஷ்டம் கஷ்டம் சொல்றாங்க.
நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன். நமக்கு ஒரு குத்தகை தோட்டம் ஒன்று இருக்கு. அதில் எடுத்து ஒரு 20 ஆடு வச்சிருந்தேன். 20 ஆடுல 18 ஆடு நாய் கடிச்சிட்டு.
நிம்மதி.
அதனால ஒரே டைம்ல இல்லை, 10 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி சிவகிரி கொண்டு வந்து நம்ம என்ன பண்றது?
ஒண்ணு ஒண்ணா அந்த நாயை நீங்க கவனிக்காம விட்டுறீங்க.
இப்போதான் வீட்டில் போட்டு வளர்க்குறோம். இப்போ தோட்டத்தில் இல்லாமல் தோட்டத்தில் தீவனங்களை மட்டும் போட்டுட்டு,
ஆரம்ப நிலையில நிறைய பேருக்கு நாய் கடிச்சிட்டு நாய் கடிச்சுன்னு தான் சொல்றாங்க.
தீவனங்களை தோட்டத்தில் போட்டு அதை அறுத்துட்டு வந்து வீட்டில் போட்டு இப்போ ஒரு 20 மேக்சிமம் 20 கிடா குட்டி. அவ்வளோ பெட்டாடெல்லாம் கை கொடுக்கல நமக்கு.
கிடாக்குட்டி வளர்ப்பு தான் கை கொடுக்குது.
ஆமாம்,
அதுக்கு தீவன உற்பத்தி எல்லாம் பண்ணிருக்கீங்க, வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன். கடை தீவனம் போடுறோம். நம்ம தோட்டத்துலேயும் இருக்கு.
தோட்டத்துல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
வேலி மசால் இருக்கு, சூப்பர் நேப்பியர் இருக்கு, மல்பெரி இருக்கு.
சூப்பர் நேப்பியர் சரியில்லைன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
அதிகமாக போடணும், ஒரு அளவா எல்லாம் மிக்சிங்காக கொடுக்குறோம்.
சூப்பர் நேப்பியர் பட்ட ஒரே மோடு தான் மோடுது, அது வளர்ச்சி அவ்வளவா தெரியல.
ஒரு டைம் ஒரு நாள்
சாயங்காலம் நல்ல புசு புசுன்னு இருக்கு, காலையில பாத்தீங்கன்னா பெரிய ரொம்ப ரொம்ப கொடுக்க மாட்டீங்க.
இல்லை, ஒரு டைம் கொடுப்போம். மற்றபடி 2 டைம் கடையில் உள்ள தீவனங்கள் தான். கடை தீவனம், இப்போ கடலை உமி, இந்த மாதிரி 2 தடவை கடை தீவனம் கொடுப்போம்.
சரி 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 சரி. எந்த ஊர் அட்ரஸ்? உங்க அட்ரஸ்?
உடன்குடி.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க நீங்க?
இதுக்கு முன்னாடி துபாயில் இருந்தேன்.
துபாய்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
57.
57. இல்ல, சிலர் கடைசி வரைக்கும் அப்படியே துபாயிலே இருந்து காலத்தை ஓட்டி இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நமக்கு அதுக்கு மேல இருக்க முடியல.
சரி, லைஃப்ல ஊருக்கு வந்து என்ஜாய் பண்ணலாமா? கடைசி காலத்துல அது கொஞ்சம் பிள்ளைகளை படிக்க இடிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு கடைசி வரைக்கும் அங்கேயே இருந்து என்ன லைஃப்?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. 95ல போயிட்டு 2014 தான் வந்திருக்கு. 21 வருஷம் அங்க இருந்தாச்சு.
பரவாயில்ல. பிள்ளைகள்லாம் படிக்க வச்சிட்டீங்களா?
ஆமா, படிச்சுட்டு இருக்கு.
ம், சரி, ரொம்ப நன்றி.
Thanks.
Thank you. ஆடு போகுது, ஆடு. நம்ம போய் சாப்பிடுதான் ஜம்முன்ட்டு. வாங்க வாங்க வாங்க. இப்படி ஆடு இதான் உயரம் இருக்கு, நல்ல உயரம், நீளம் வாழம் ஜம்முன்னு இருக்கு. ஓகே, சரி, போதும் லைவ்.